muthuselvam weatherman YouTube சேனல்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஜூன் மாதம் ஏழாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை ஐந்து மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய வானிலை அமைப்பும் நீண்டகால வானிலை அறிக்கையும் இந்த வீடியோவில் தெளிவாகவும் விரிவாகவும் நமது யூடியூப் சேனலில் இப்போ பேச இருக்கிறோம். இது நீண்டகால வானிலை அறிக்கை. இதுவரையில் நமது muthuselvam weatherman YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போதைய வானிலை நிலவரப்படி சென்னை முதல் மத்திய தமிழகம் வரை வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இது தொடர்ச்சியாக வட தமிழக கடற்கரையோரம் தொடர்ந்து வலுவான நிலையில் நிலவி வருகிறது. இதன் காரணமாக தொடர்ச்சியாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் வட தமிழகம் டெல்டா மாவட்டங்கள், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர்ச்சியாக இரவு முழுவதுமே விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. அதிகாலையிலும் இந்த ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களிலும் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இந்த மழையை பொறுத்தவரையில் இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மேலும் அடுத்த ஐந்து தினங்கள் தமிழகம் மற்றும் புதுவையை ஒட்டிய பகுதிகளில் ஆந்திரா, கர்நாடக மாநிலங்கள் அருகாமையில் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கிறோம். இதன் காரணமாக தொடர்ந்து தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலாக மழைப்பொழிவுகள் என்பதை எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக இதில் தென் தமிழக மாவட்டங்களிலும் மத்திய தமிழக மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் பரவலாக அநேக இடங்களிலும் மழைப்பொழிவு என்பது காணப்படும். இதில் வந்து தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களிலும், அதே மாதிரி தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. இது மத்திய தமிழக மாவட்டங்களை காட்டிலும் இனி வரக்கூடிய நாட்களில் கடலோர தமிழக மாவட்டங்களில் மழை வாய்ப்பு என்பது அதிகரிக்கும். அதாவது கோஸ்டல் பிளேசஸில் நல்ல மழைப்பொழிவு என்பதை எதிர்பார்க்கலாம். மேலும் அந்த தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரையில் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் வரக்கூடிய இன்னும் தீவிரமடைந்த நிலையில் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிகளுக்கு மேல் படிப்படியாக தீவிரமடையும் எதிர்பார்க்கிறோம். இதில் வ வட மாநிலங்களிலும் குறிப்பாக ஒடிஷா மற்றும் ஆந்திர பகுதிகள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் வங்கதேசம், மேற்கு வங்கம், அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கொல்கத்தா உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் வலுவடையும் என எதிர்பார்க்கிறோம். இந்த தென்மேற்கு பருவமழை வலுவடைகின்ற காரணத்தினால் காற்று பகுதிகளில் படிப்படியாக காற்றின் வேகம் என்பது வரக்கூடிய ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கிறோம். அதுக்கு பிறகு மேலும் தீவிரம் அடைந்த நிலையில் இந்த மாத இறுதியில் பே ஆஃப் பெங்கால் பகுதிகளிலிருந்து, அதாவது வங்கதேசத்திற்கு நேர்கிழக்காகவும் தெற்காகவும் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது வட இந்திய பகுதிகளை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது ஒரு சுழற்சியாக நகரலாம். இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் காணப்படும். நேற்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமே இடைவிடாது கனமழை பெய்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமுதல் மிக கனமழை, அதீத கனமழை என்கின்ற அளவில் பதிவாகிறது. இதனால் நிறைய இடங்களில் பாதிப்புகள் என்பது ஏற்பட்டிருக்கிறது.
மேலும் அடுத்து வரக்கூடிய ஐந்து தினங்களுக்கும் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ச்சியாகவே, அதாவது மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு, அதிகாலை நேரங்கள் என விட்டு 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 கன்னியாகுமரி, நாகர்கோவில் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை, மிக கனமழை தொடரும். நேற்றைய தினம் வந்து அந்த சுழற்சி வடதமிழக கடற்கரையோரம் இருந்த காரணத்தினால கிழக்கு திசை, தென்மேற்கு திசை காற்று பலமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள் நுழைந்தது. அதன் காரணமாக வெப்பச்சலன இடிமழை அங்கே கொட்டி தீர்த்தது. இல்லையென்றால் இந்த வெப்பச்சலன இடிமழை திருநெல்வேலி முன்னேறி, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் தெற்கு பகுதியெல்லாம் நல்ல மழையை கொடுத்திருக்கும். ஆனால் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கின்ற காரணத்தினால அது கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே அந்த மழையை, அதிகப்படியான மழையை பெய்ய வைத்தது. அது நேற்று தொடர்ச்சியாகவே, அதாவது எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்கணும், தென்மேற்கு பருவமழைனா முதல்ல என்ன அப்படின்னா, தென்மேற்கு பருவமழைன்றது வெறும் காற்று. அந்த காற்று என்ன பண்ணுது, ஒட்டுமொத்த அரபிக்கடல் பகுதியிலிருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய மேக நீராவிகளை எடுத்துக்கொண்டு வருகிறது. அந்த மேக நீ மேக நீராவிகள் தமிழ்நாட்டிற்கு வரும்போது அது வெப்பச்சலன இடிமலை. அதுவே அது மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதும் போது அது தென்மேற்கு பருவமழை. அங்கே வந்து பருவமழையாக பொழிகிறது, இங்கே இடிமழையாக பொழிகிறது. ஆனால் நேற்று பலமான நிகழ்வு வட தமிழகம் அருகே இல்லாத காரணத்தினாலும், மத்திய தமிழகம் மத்திய இந்திய பகுதிகளில் பலமான நிகழ்வுகள் இல்லாத காரணத்தினாலும், சுழற்சி இருக்கின்ற காரணத்தினாலும் இடியுடன் கூடிய மழை, அதாவது பருவமழையே இடியுடன் கூடிய மழையாக பெய்கிறது. அப்போ எந்த அளவிற்கு தென்மேற்கு பருவமழை பலவீனமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து இன்று வரையிலும் தென்மேற்கு பருவமழை மிக மிக பலவீனமாக இருக்கிறது. இடிமழை, கோடை காலத்தில் பெய்யக்கூடிய இடிமழை குறிப்பாக இது எப்போ வரும்னா மே மாதம் பதினைந்தாம் தேதிகளுக்கு மேலே இது மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இடியுடன் கூடிய மழைப்பொழிவுகள் கன்னியாகுமரி அதன் சுற்று வட்டார பகுதியில் பெய்யும். ஆனால் அதே தேதிகளில் அங்கேயும் பெய்திருக்கிறது. ஆக அந்த தேதியில் வந்த நிலை தான் இந்த தேதியிலையும் வந்திருக்கிறதை தவிர்த்து இதில் பெரிய ஒன்றும் பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லை. அதே மாதிரி தான் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் காற்றற்று வெள்ளம், நிறைய இடங்களில் அதிகப்படியான மழை பெய்து நிறைய இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. சிறு சிறு ஏரி ஏரிகள், ஓடைகள், குளங்களில் நல்ல நீர் வரத்து நேற்றைய தினம் ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் குறிப்பாக தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் வட உள் தமிழக மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், மத்திய தமிழக உள் மாவட்ட பகுதிகளில் நேற்றைய தினம் நிறைய இடங்களில் கனமழை, அதாவது ஹெவி ரெயின் ஸ்பெல், அந்த அளவுக்கு நல்ல மழை. அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்திலும் நேற்றைய தினம் தொடர்ச்சியாகவே நல்ல மழை தொடர்ந்து அந்த பகுதியில் வறண்ட வானிலை இருந்தது. அதை மாற்றி நேற்றைய தினம் தொடர்ந்து கனமழை பெய்திருக்கிறது. இதனால் நீர்நிலைகள் கணிசமான அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில், புதுச்சேரி, கடை காரைக்கால், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாகவே நல்ல மழை பெய்து அங்கும் நீர்நிலைகளுக்கு நல்ல நீர்வரத்து என்பது கிடைத்திருக்கு. ஆக மொத்தத்தில் பார்க்கும்போது தமிழ்நாடு அளவில் முதல் சுழற்சி வந்தபோதே தமிழ்நாட்டில் மே மாதம் இறுதியில் முதல் சுழற்சி, அமைந்து நல்ல மழை கொடுத்தது. இப்போது ஜூன் மாதத்திலும் அதுக்கு அடுத்தபடியாக வட மாவட்டங்களுக்கு பூர்த்தி செய்யும் வகையில் ஒரு சுழற்சி இருந்து கொண்டு தற்போது மழையை கொடுத்து கொண்டிருக்கிறது. மேலும் அடுத்த ஐந்து தினங்களுக்கு இந்த வட தமிழக மாவட்டங்களிலும் டெல்டா மற்றும் தென் தமிழக மாவட்டம், அதாவது இதெல்லாம் காட்டிலும் இனிமேல் உள்பகுதிகளை காட்டிலும் கடலோர பகுதிகளுக்கு மழை அதிகமாக இருக்கும். வழக்கம் போல் வட உள் மாவட்டங்கள், வட உள் தமிழக மாவட்டங்கள், மத்திய தமிழக உள் மாவட்டங்கள், கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், ஈரோடு, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், நாமக்கல், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக இந்த மழைப்பொழிவு இடியுடன் கூடிய மழையாக தொடரும். இதில் தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நல்ல மழைப்பொழிவு என்பது கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்தவரையில் பெரும்பாலும் ஈவினிங் டைமில் ஒரு மூன்று மணிக்கு மேலே, பிற்பகல் மணிக்கு மேலே இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் உருவாகிறது. அப்படி இருக்கிறதுனால நீங்கள் இரண்டு மணிக்கு மேலே உங்களுடைய பணிகளை முடித்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். விதைப்பு மற்றும் அறுவடை விவசாயிகளுக்கு இது பொருந்தும். மற்றபடி தொழிற்சாலை பணிகளை பொறுத்தவரையில் மழையினால் பாதிக்கப்படக்கூடிய பணிகளை பிற்பகல் மூன்று மணிக்குள் முடிக்க வேண்டும். பிற்பகல் மூன்று மணிக்கு மேலே மழையினால் பாதிப்படையக்கூடிய பணிகளை பண்ண வேண்டாம். தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில் வழக்கமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கன்னியாகுமரி மாவட்டத்தை தவிர்த்து மற்றபடி தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் வழக்கம் போல் உங்களுடைய பணிகளை நமக்கு கிட்டத்தட்ட வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்தில் தொடங்கலாம். ஆனால் அதற்கு முந்தைய காலகட்டம், வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முந்தைய காலகட்டம்னு சொல்லுவோம். அக்டோபர் முதல் வாரம், இரண்டாவது வாரம், செப்டம்பர் இறுதி வாரம். இந்த செப்டம்பர் இறுதி வாரத்திலிருந்து அக்டோபர் முதல் வாரம், அக்டோபர் இரண்டாவது வாரங்களில் குறைந்தபட்சம் ஒரு பதினைந்திலிருந்து பதினான்கு நாட்களில் ஒட்டுமொத்த தமிழக அளவில் மிகச்சிறப்பான இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய ஒரு நல்ல மழை, அதாவது அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அக்டோபர் இரண்டாவது வாரத்திற்கு மேலே விவசாய பணிகளை தொடங்கலாம், அல்லது அக்டோபர் முதல் வாரத்திலே தொடங்கலாம். ஆனால் அக்டோபர் பிறந்த உடனே விவசாய பணிகளை தொடங்குங்கள். இங்கிலீஷுக்கு கணக்கு பண்ணி பணிகளை மேற்கொள்ளுங்க. நல்ல மழைப்பொழிவுகள் கிடைக்கும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை முன்கூட்டிய மழை சிறப்பாக இருக்கிறது. தொடர்ந்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. நன்றி.